இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய வட்ட ஆட்சியாளர் அவர்கள் காமாட்சி அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எஸ் வின்சென்ட் அவர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிங்காரி என்ற இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவிற்கு ஆசிரியர் மனோரஞ்சன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இவருக்கு இந்த கவிதைகள் எங்கிருந்து வந்தது என்று நான் எவ்வளவோ யோசனை செய்திருந்தேன். அவர் கருவறையில் இருக்கும் பொழுது அவருடைய தாய் வந்து நாவல்களை எல்லாம் படிப்பார், நாவல்கள் எல்லாம் படிப்பார். அந்த அது கருவறையில் இருக்கும்போதே அவர் அதை கேட்டு இருப்பார் பொழுது. அதான் இந்த எழுத்தாளராக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். எனக்கு பேச்சு வர.